வெண்தட்டு செந்தட்டு பொந்தட்டு. அதுல உங்க அம்மாட்ட உள்ளது வெண்தட்டு, தமிழ் தட்டு. எனக்கிட்ட இருக்கிறது தமிழ் தட்டு. அப்ப உங்க அம்மா கொடுத்த தட்டு தான் என்கிட்ட இருக்கு, எனக்கிட்ட தட்டு தனியா கிடையாது. சரிங்களா? அதனால உங்க அம்மா தட்டு கீழே இறங்குறதும் கீழே இறங்காம மேல் நோக்கி இருக்கிறதையும் என் கையில தான் இருக்கு. சரிங்களா? அது ஒரு விஷயம். அப்புறம் சொன்னீங்க சின்ன பிள்ளைங்க முறை ரொம்ப அறிவாளிமா. அன்று பிரகலாதனாகப்பட்டவன் வந்து நரசிம்மாவார் எடுக்க வைத்தான் மகாவிஷ்ணுவை. எடுக்க வைக்க வச்சது யாரு? நாரதர் மகரிஷி. லீலாவதி வயிற்றுக்குள்ள அந்த அம்மா குழந்தை கற்பத்துல இருக்க குழந்தை இருக்கும் போது இந்த அம்மா வந்து கதை சொல்றாரு, நாரா இவருக்கு தான் வேற வேலையே இல்லை, பொம்பளை எங்க இருப்பாலும் அங்க போய் பொழப்பு நடத்துறதான பொழப்பு. இந்த பொழப்பு அவங்க நடத்திக்கிறாங்க, பேசுகிறாங்க, யோக்கிய வரான் சொப்பத்துக்கு ஒழிச்சு வைக்கிற கதையா. ஐயோ பாவம், எங்களை வேற பாவம் பண்ணிக்க, நீங்க பாவம். ஊரெல்லாம் சுத்தி ஏன் பேர் முத்தி உடம்பெல்லாம் வத்தி வந்திருக்கு புத்தின்னு வந்து நிக்கிறீங்க. ஒவ்வொரு இடமா போய் உங்களுக்கு கலகம் பண்ணாட்டி உங்க சிரசு வெடிச்சிடும். ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்காட்டி உங்க சிரசு வெடிச்சிடும். உங்க தலை தப்பிக்கிறதுக்காக, உங்க பொழப்பு ஓடணுங்கிறதுக்காக
வெத்தா.
ஒவ்வொருத்தரா போய் சந்திச்சுக்கிட்டு இருக்கிய. இதுல நீங்க வந்து ஐயோ பாவம்னு கீழே இருத்தாப்புல சாரி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிய. பாவம், அந்த பிள்ளைகள் சிறப்படைவதற்கு நீங்க காரணம். பிரகலாதகப்பட்டவன் லீலாவதி வைத்து கருவிலே குழந்தையாக இருக்கும் பொழுது நீங்க போய் அங்க பொம்பளை பிள்ளை தனியாக பொம்பளை பிள்ளை உமக்கு என்னையா வேலை, அங்க போய் உட்காந்து கதை சொல்ல. பெண்ணாகப்பட்டவர்கள் கர்ப்பஸ்திரியாக இருக்கும் பெண்கள் தூங்கினாலும் கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தைகள் விழித்துக் கொண்டிருக்கும். அதனாலதான் நீங்க அந்த குழந்தை கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, இரணியாய நமக இரணியாய நமக இரணியா நமக இந்த ஊரெல்லாம் சொல்லணும்னு இருக்கப்ப அது மட்டும் நாராயண நமக ஓம் நாராயண நமக நீங்க சொல்ல அதை மட்டும் கேட்டுட்டு வெளியே வந்து நரசிம்மாவதாரம் எடுப்பதற்கு காரணமாக இருந்தது பிரகலாதன் தான். எடுக்க வச்சது யாரு? பெரியவங்க. எந்த பிள்ளை வந்து எந்த குழந்தை மண்ணில் பிறக்கும் போது நல்ல குழந்தை தான், அவன் நல்லவனாவது தீயவனாவது அன்னையின் வளர்ப்பேன்னு சொல்லியிருக்காங்க. சின்ன பிள்ளை நல்ல பிள்ளை ஆகிறதுக்கு அம்மா வளர்க்கிற விதம் இருக்கணும் சாமி. பாவம், நீங்க அம்மாட்ட வளர்ந்துதானே உங்களுக்கு அம்மா பத்தி தெரியும். தாய் வயிற்றுலேயே பிறக்காதவர் தான் தோன்றி தாய் வயிற்றுல கற்பத்துல என்னமோ பிறந்து அந்த அம்மா உங்களை தூக்கி வச்சு தாய்ப்பால் கொடுத்த மாதிரி நீங்க பாவம் பேசிக்கிறீங்க. உங்களுக்கு அதுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லையே பாவம். அப்புறம் நீங்க நாங்க மேல போவோம், நாங்க கீழே வருவீங்க, நீங்க கீழே போனா மேலேயே வர மாட்டீங்க. உண்மை நாங்க அதான். இறந்து விட்டவன் மனிதன் பூமிக்குள்ளே போயிட்டா திருப்பி மேல வர முடியாது. அவன் நாங்கள் செய்து வைத்த காரியங்கள் பூமியில இருக்கும். நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள். ஒரு கோயிலை கட்டி வச்சுட்டா அதனால இன்னைக்கு பேர் வைக்கிறேன் எந்திரிச்சு ஒருத்தரா கையை நீட்ட சொல்லுங்க, இல்ல கை தூக்க சொல்லுங்க. ஆனா ஒண்ணு, இந்த வள்ளி வந்துச்சுப்பா நல்லா பேசு, அந்த பிள்ளை ஞாபகமா நம்ம பிள்ளைக்கு பிறந்துச்சுன்னா வள்ளியோட பேர் வைப்போம் அப்படி கூட வச்சாலும் வைப்பாங்க. ஆனா எங்க எந்திரிச்சு யாராவது ஒருத்தர் எனக்கு பிறக்க போற பிள்ளைக்கு நாரதன் பேர் வைக்கிறேன்னு சொல்ல சொல்லும் ஐயா. ஆனா வைப்பாங்க. 10 பேர் நின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தன் அங்கிட்டு போட்டு கொடுக்குறேன் வந்துக்கிட்டு இருப்பான், டேய் நாரதர் வேலை பார்க்குறேன் வந்துக்கிட்டு இருக்கேன், முதல்ல இடத்த கழிவன், அந்த இடத்துல உங்க பேர் நிலைக்கும். அப்புறம் எங்க நீங்க அங்க போவோம் இங்க போவோம், இங்கேயே நீங்க வர முடியாது. உங்களுக்கு நம்ம கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி உங்களை எதுலையுமே சேர்த்து கிடையாது. அப்புறம் நீங்க ஐயோ பாவம் சின்ன பிள்ளை, சின்ன பிள்ளை அன்னைக்கு சொன்னுச்சு, பாலுக்குள்ள எல்லாமா இருக்கு, முட்டை குமுட்டை. இதுல எங்களுக்கு முட்டைக்கு சனி மூளை தெரியுமா? கொட்டை புளிய கொட்டைக்கு சனி மூளை தெரியுமா? பாலுக்குள்ள எப்படி ஐயா அஞ்சும் இருக்கும்? பாலை பக்குவமாக காய்ச்ச வேணும், மிதமான வெப்பத்துல அதுல பெற ஊத்தணும். உரம்பு இருக்குல்ல, உர உம்பிட்டு அம்புதான் ஊத்தணும்.
அதுக்கப்புறம் தானே, முதல்ல பால் இருந்தா தானே.
பாலுக்குள்ள இருக்கா?
ஊத்துறத பத்தி என்கிட்ட சொல்லாத,
இப்ப குறுக்க பேசக்கூடாது, பேசாம இருக்கணும், வாயை பத்திக்கிட்டு. நான் நின்னுக்கிட்டேன் இல்ல. பாலுக்குள்ள எப்படி வெண்ணெய் இருக்கு? வெண்ணெய், ஏன் வெண்ணெய் கரைஞ்ச வெண்ணெய். பாலுக்குள்ள எப்படி ஐயா வெண்ணெய் வரும்? பக்குவமா அதை காய்ச்சணும். காய்ச்சின பின்னாடி மிதமான வெப்பத்துல, ரொம்ப வெப்பத்துல பெறைய ஊத்துனாலும் திறந்து போயிடும். வெப்பமே இல்லாம இருந்தாலும் நல்லா இருக்காது. வெப்பம் நல்லா காய்ச்சா பால் கெட்டு போயிரும்ல, நாரி போயிடும், நாத்தம் எடுத்து போயிடும். அதனால என்ன பண்ணுவோம், பொம்பளை பக்குவமா காய்ச்சி அதை மதமான வெப்பத்துல நும்புட்டு பெற ஊத்துவான். பெற ஊத்துனா அது கெட்டி தயிர் ஆயிரும். அது என்ன பண்ண, அப்ப பால் வந்து காய்ச்சிய பின்னால் தான் அது தயிர் உர ஊத்துன பின்னாடி. அந்த உரைக்கு அப்புறம் நமக்கு தேவைன்னா அந்த மத்த போட்டு நல்லா கடைஞ்சா நல்ல வெண்ணெய், ஏன் வெண்ணெய் திரண்டு வரும். வெண்ணெய் பொம்பளை பத்தி எத்தனை வெண்ணெய், வெண்ணெய் திரண்டு வரும். அந்த வெண்ணெயை எடுத்து அப்படி என்ன பண்ணுவா, தண்ணிக்குள்ள போடுவா. வெளியில வச்சா கெட்டு போயிரும், கெட்டு போயிரும். அதனால தண்ணிக்குள்ள போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த வெண்ணெயை முருங்கைத்தாளை போட்டு உருக்குனோம்னா நெய் வரும்.
உனக்கு பாவ நேரம் சரியில்லை.
அப்ப இருங்க சாமி, நீங்க தானே சொன்னீங்க பொம்பளை பிள்ளைய பார்த்து வெண்ணெய் திருப்பி நான் விளக்கத்தை சொல்லிருக்கேன், அவ்வளவுதான். நான் என்ன உங்களையா வெண்ணேனே, நீங்க என்ன வெண்ணையா? நீங்க என்ன கிணத்தையே தூக்கிக்கிட்டு அலைஞ்சவர், உங்களை போய் நான் சொல்ல முடியுமா? சே சே பெரிய மனுஷன் பாப்பா, எனக்கு எதுக்கு நீங்க எனக்கு அப்பா மாதிரி அப்படிலாம் நான் உங்களை பேச மாட்டேன். அப்ப இதுக்குள்ள என்ன இருக்கு? பக்குவப்பட வேண்டும். பாலுக்குள்ள இத்தனை பொருட்கள் இருக்கு அப்படின்னா அதை பக்குவப்படுத்தினால்தான் அதுக்குள்ள 5 பொருட்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு மனிதனாகப்பட்டவன் பக்குவப்பட்டால் தான் அவனுக்குள் தெய்வம் இருப்பான். அதான் உண்மை. பக்குவப்படணும். எல்லா இடத்தையும் பார்க்க முடியுமா? எல்லா பாலுக்குள்ளையும் வெண்ணெய் எடுக்க முடியுமா? வெண்ணெய் எடுக்க முடியுமா? ஒரு தடவை நான் ஓராயிரம் தடவை நான் சொல்லுவேன். பக்குவப்படுத்தினாதான் பாலுக்குள்ள எடுக்க முடியும். பக்குவம் இல்லாத பாலுக்குள்ள எங்க ரொம்ப திறமைசாலி, ரொம்ப பெரிய ஆளுதான் நீங்க, அடியும் தெரிஞ்சவர் நுனியும் தெரிஞ்சவர் தான். நான் வேணா ஒரு மத்து தர்றேன், ஒரு பாலை கொண்டாங்க, காய்ச்ச பத்தாம கொண்டாந்து கொடுப்ப வச்சு கடைஞ்சு இந்த வெண்ணெய் வெண்ணெய் எடுக்குதான்னு பார்ப்போம். எப்படி நேரம் எடுக்குதுன்னு. பக்குவம் இருக்கணும். ஒரு மனிதனாகப்பட்டவன் பக்குவப்படணும். பக்குவப்பட்டானா அவன் இறைவனை பார்க்க முடியும், சந்திக்க முடியும். பக்குவப்பட்டான் என்று துருவன் பக்குவப்படுத்தியது தாங்கள். எனக்கிட்ட யாருகிட்ட பொக்கி வச்சுருவேன், நான் பேசுறது பொய்ன்னு. துருவனாகப்பட்டவன் யாரு? உங்க அப்பா பிரம்மா. பிரம்மாவோட பிள்ளைதான் சதரூபை சுயம்பு மனு. இது எந்த புராணத்துல எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு போக முடியும். பொய் பேசுபவள் நான் அல்ல. ஹரிதாரத்தை புடிச்சு பொய் பேசுறோம்னா கடைசி காலத்துல சோறு கிடைக்காது, பொறி கூட கிடைக்காது. அதான் உண்மை. சுயம்பு மனு சதரூபை, இது பிரம்மனின் பிள்ளைகள். அது மனுவில் இருந்து தோன்றிதான் நீங்க மனிதர்களுக்கு மனிதர்கள் பேர் வந்துச்சு, தெரியுங்களா? எனக்கு இந்த கொக்கி ஓட்டு தான் பேசி பழக்கம் கிடையாது. படித்தது திருத்தமாக தெளிவாக சொல்லித்தான் பழக்கம். மனிதர்களுக்கு ஏன் மனிதர்கள் பேர் வந்துச்சு? இதை கேட்டுட்டு நிக்கலாம் 1.5 மணி நேரம். நான் அப்படிப்பட்டவள் அல்ல. மனிதர்களுக்கு மனிதர்கள் பேர் வந்தது எதனால்? மனுவில் இருந்து தோன்றியதால். பிரம்மனின் பிள்ளைகள் சதரூபை சுயம்பு மனு. அவங்களோட பிள்ளைதான் ஒருத்தன் உத்தான பாதன். அப்ப என்ன வேணும் பிரம்மனுக்கு? பேரன். அந்த உத்தான பாதனுக்கு 2 பொண்டாட்டி. 2 பொண்டாட்டியா சாமி? நல்லா இருக்காங்களா?
கேட்டு
52ன்னு சொல்ல வந்தேன். ஏன் கோச்சுக்கிறீங்க? ஏமா நீங்க 2 பொண்டாட்டி கட்டியிருக்க மாதிரி இதை நான் வெளியே சொல்ற மாதிரியா? 2 பொண்டாட்டின்னு சொன்னேன். உங்களுக்கு 52 உண்டு, 52.
அந்த ரெண்டு பொண்டாட்டில சுருதி சூநீதி ரெண்டு பேருக்கு பேரு. மூத்தவளாகப்பட்டதுக்கு ஒரு புள்ள, இரண்டாவதுக்கு ஒரு புள்ள. இந்த மூத்த தாரம் தான் வீட்டுல இருப்பா அரண்மனையில. இந்த ரெண்டாவது தாரமும் அந்த பிள்ளையும் வெளியில இருக்கும். அப்பதான் மூத்தாரத்து பிள்ளை மடியில உட்காந்து அப்பைகிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கும், யார உத்தாதன் பாதன்ல. அப்ப இந்த சின்ன பையன் ரெண்டாம் தாரத்து பிள்ளை தான் துருவன். அது ஓடி போய் மடியில உட்காந்து மூத்தாரம் முடிச்சு தள்ளி விட்டுருவான். போடா போடா டேய் போடா, நீ எல்லாம் ஒரு ஆள், நீ எல்லாம் வந்துட்டா கிறுக்கிங்க போது நல்லா இருந்துச்சோ.
சாமி சாமி ரொம்ப கேவலமா இருக்கு சாமி.
நான் இங்க கதையில சொல்றேன், நான் நாரதரையா போடாங்கிறேன். சச்சா அவங்க மட்டும் கிறுக்கிங்க போது நல்லா இருந்துச்சு, குடுக்குறது அப்ப பெட்டிக்காரன் உங்களுக்கு. கதையில சச்சா பாவம் பாருங்க, கொடிச்ச பால் கோபத்துல நிக்கிற மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. அப்புறம் போய் நான் சொல்லுவேனா? சச்சா கங்க கதையில போடா போடாங்கிறேன்ல, வந்து மடியில உட்கார வர்ற, என் பிள்ளை மட்டும் தான் மடியில உட்காரணும் அந்த அம்மா அப்படின்னு சொல்ல, இந்த புள்ள என்ன பண்ணுச்சு, ஊன்னு அழுதுகிட்டே போகுது. அப்பதான் அவ கேட்கிறான், தாய் ஏன் இந்த வயசுல ஏன் அழுகுறேன்? ஏமா சின்ன அவன் மட்டும் மடியில அப்பா அவனு உத்தான அப்பா எனக்கு அப்பா தானே, ஏன் என்னைய மட்டும் மடியில உட்கார வைக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு அழுதோன்னு. அப்பதான் அந்த அம்மா சொன்னுச்சு, உனக்கு தந்தை உத்தான பாதன் தான், ஆனால் நமக்கெல்லாம் தந்தை ஒரு கடவுள் மகாவிஷ்ணு, அவனை நோக்கி தவம் இருப்போ அப்படின்னு பச்சை புள்ள பால் மண்ணை அனுப்பிச்சு விடுது. போடா போடாங்கிறன்ல அப்படின்னு அனுப்பிச்சு.
ஏய்
கதையிலங்க காட்டுக்கு அனுப்புது மகனை, மகனை போடான்னு சொல்ல மச்சான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
என்ன சொல்ல அவசியம்
நீங்க அவருக்கு மேல நாரத வேலை இவ்வளவு இது போடான்னு பிள்ளைய அனுப்புது, போடா காட்டுக்கு போடா அப்படின்னு அனுப்புது. அனுப்பிச்சோடனே அங்க போய் புள்ள உட்காந்துருக்கு. காட்டுல பார்த்தா எனக்கு பயம் இல்லை, பயம் இல்லை. ஏன்னா தாயின் தைரியம், தாயாக கூட தைரியமா அனுப்புறா, போடாங்கிறல்ல காட்டுக்கு போடாங்கிறல்ல அப்படின்னு அனுப்ப. அப்பதான் போய் புள்ள தைரியமா உட்காந்தனே, புள்ள அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு இருக்கு. அங்கே போறாரு இவரு, என்னடா என்னடா தனியா உட்காந்துருக்க காட்டுக்குள்ள, என்னடா நீங்க வேற சுதியோட பேசுறீங்க, நான் என்னடா தான் சொன்னேன், என்னடா வெட்டிக்கார சொன்னாரு அப்படின்னு கேட்டேன்னா, நான் எங்க அப்பா மடியில என்னால உட்கார முடியாது, நான் தந்தையை பார்க்க வேண்டும், எல்லோருக்கும் தந்தை.
என்னடா
அப்படியா? அப்பதான் நீங்க மந்திரத்தை சொல்றீங்க, வாசுதேவாய நமக அப்படிங்கிற. வாசுதேவாங்கிறது யாரு, யாரை குறிக்கும்? அப்பதான் மகாவிஷ்ணு வந்து காட்சி கொடுக்குறாரு, மகாவிஷ்ணு மடியில உட்கார வச்சுக்கிறாரு, துருவன்கிற நட்சத்திர பதவியை கொடுக்குறாரு. ஆஞ்சநேய பெருமான் பறந்து போனாராம். எங்க போனாரு? போனார் உண்மைதான். ஆஞ்சநேய பெருமான் யாரு? சிவனுக்கும் சக்திக்கும் குரங்கு வடிவத்தில் இருக்கும், குரங்கு வடிவத்துல இருக்கும்போது வந்தவர், தோன்றியவர். எங்க ரெண்டு இரண்டு இருவரும் இணைய அதை கொண்டு போய் அந்த அம்மா அஞ்சனாதேவி கையில விட்டு அந்த அம்மா சாப்பிட்டு குழந்தைய அது எல்லாருக்கும் தெரியும் இந்த கதை. அது பாக்குது ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப அழகு, சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தி இருக்கும், பாக்குறதுக்கு அவ்வளவு லட்சணம் ஆஞ்சநேய பெருமான். என்ன பண்றாரு அப்படி பாக்குறாரு. காலையில அதிகாலை எந்திரிச்சோன்னே அப்படியே தக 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 தகன்னு இருக்காரு. அப்படியே பார்த்தோன்னு பார்த்துக்கிட்டே இருக்கலாம், தக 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 தகன்னு. அது மாதிரி சக்கச்சவேறு இருக்காரு. பார்த்துச்சு புள்ள, இவ்வளவு அழகா இருக்கே, இதை எப்படியாவது நம்ம கொண்டு போய் படிக்கணும்னு வாயு பகவான் இல்லையா, அப்படி வாயு புத்திரன் இல்லையா, வாயு கொண்டு வச்சவர் இல்லையா, வேகமா பறந்து போக. அப்பதான் தேவேந்திரனாகப்பட்டன் பாக்குறார். அடடா புள்ள அப்படி ஒண்ணு தெரியாம போய்கிட்டு இருக்குது, யாருகிட்ட போகுது? சூரிய பகவானை சுட்டு எரிச்சு சாம்பல் ஆக்கி விடுவானே அவன், அவன் இவனை எரிச்சு விடுவானே அப்படின்னு தேவேந்திரன் நினைச்சு தன்னுடைய வஜ்ராயத்தை வைத்து தாக்க அங்க இருந்து புள்ள மயங்கி கீழே விழுந்துருது. அதனாலதான் சுந்தரர் இருந்த ஆஞ்சநேய பெருமான் இந்த தாடையாகப்பட்டது ஒதுங்கி, அந்த தாடை ஒதுங்கி ஆஞ்சநேய பெருமான் நம்ம காட்சி கொடுக்கிறோம். இது கதையின் சாராம்சம். இன்னைக்கு இந்த இடத்துக்கு எப்படியாவது வள்ளியை பார்த்தே ஆகணும் வந்தது நீங்க. நானும் அவங்கள தேடி வந்தேன். வந்து சத்தியலோகத்துக்கு வந்து பிரம்மா நாரதை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னா இல்லையே, நீங்க தானே அங்கிருந்து வந்து மெனக்கெட்டு வள்ளியை பார்க்கணும்னு நினைச்சீங்க. அப்ப அந்த வள்ளி இந்த இடத்துக்கு தேடி வந்தது நீங்க.
வெண்ண.